வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்கள் வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. முக்கியமாக நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. நமது மீன ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போறேன். இன்றைய தினம் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, சந்திரன் மற்றும் குரு. நமது மீன ராசிக்கான இன்றைய தின ராசி பலன்களை பார்க்கலாம். இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்துள்ளன. இது தவிர ராசிக்கு பதினோராம் இடத்திலும் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் சனி பகவானுடன் குரு பகவான் மற்றும் சந்திர பகவான் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்றாக ராசிக்கு பதினோராம் இடத்தில் இணைந்து காணப்படுகிறது. நமது மீன ராசிக்கு இந்த கிரக அமைப்புகள் மிகவும் நன்மையான பய நன்மை பயக்கக்கூடியதாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களது மனதில் ஒரு மகிழ்ச்சியான இனிமையான சூழ்நிலை, உற்சாகமான சூழ்நிலை காணப்படக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நமது மீனம் ராசிக்கான முக்கியமான விஷயங்களை நான் கூறவிருக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட்டே எங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல பூஸ்டிங்காக அமையும். எனவே கண்டிப்பாக சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. பண வரவுகள் இன்று தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு சந்தோஷமான ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் இன்று ஆரோக்கியமான சில விவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அந்த ஆரோக்கியமான விவாதங்கள் மூலமாக உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் மன தெளிவும் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இந்த இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் விவாதங்கள் செய்வது ஒரு ஆரோக்கியமான தினமாக அமையும். அந்த விவாதங்கள் இன்று சிறப்பாக இனிமையானதாக முடியும். இன்றைய தினம் உங்களது வியாபாரங்கள் மிகச் சிறப்பானதாக அமையும். வியாபாரத்தில் பணிபுரிபவர்கள் தங்களது கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைத்து மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைய பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் கலந்து ஆலோசித்து குடும்பத்திற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைய பெற்றுள்ளதால் இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒரு அமைதியான ஒற்றுமையான சூழ்நிலை, இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்று மேலும் அதிகரிக்கிறது. இன்றைய தினம் உங்களது வருங்கால நலனுக்காக நீங்கள் புதிய திட்டங்கள் தீட்டக்கூடிய எண்ணங்களை மேலோங்கி காணப்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வருங்காலத்திற்காக திட்டமிடுவது மிக அவசியமான ஒன்றாகும். இதை மட்டும் மனதில் கொள்ளுங்கள். நமது மீனராசிக்கு இன்றைய தினம் இதுவே முக்கியமான ஒன்றாகும். உங்களது வருங்கால நலன் கருதி நீங்கள் இன்று புதிய திட்டங்கள் தீட்டுங்கள். கண்டிப்பாக இது அவசியமான ஒன்று என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ரோஸ். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஆறு. இன்றைய தினத்தில் உங்களுக்கு நகைச்சுவையான உறவினர்கள் உங்கள் உடனே நீங்கள் வைத்துக் கொள்வது உங்களுக்கு இன்று டென்ஷனை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல ரிலீஃபான நாளாக அமைக்க அமைக்கப்பெறும். எனவே இன்றைய தினம் உங்களது நகைச்சுவையான உறவினர்கள் மற்றும் நண்பர்களை நீங்கள் உடன் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது டென்ஷன்கள் குறைந்து மன நிம்மதியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நகைச்சுவையான நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கிடைப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று நீங்கள் கருதக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்று ஏற்படும். இன்றைய வீட்டில் உங்களது உங்களது வீட்டில் இன்றைய தினம் சின்ன சின்ன பொருட்களால் உங்களது பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்றால் இருந்தாலும் அது சுப செலவுகளாகவே இருக்கும் என்பதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் மனதளவில் உங்களது செலவுகளால் பாதிக்கப்படக்கூடிய செலவு சூழ்நிலை உண்டு. ஆனாலும் பண வரவுகள் இன்று போதுமான அளவுக்கு இருப்பதால் உங்களுக்கு இன்று அது பெரிய விஷயமாக தெரிய தெரியாது. ஆனால் சில விஷயங்கள் மட்டும் அப்படி பாதிக்கலாம். இன்றைய தினம் உங்களது மனைவியுடன் நீங்கள் சுற்றுலா செல்வது அல்லது வேறு எங்கேயாவது பக்கத்தில் சிறிய இடங்களுக்கு சென்று பொழுதை கழிப்பது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தினமாக அமைக்கப்பெறும். இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல இனிமையான நாளாக, இணக்கமான நாளாக அமையப்பெறும். எனவே இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சுற்றுலா செல்வது உங்களுக்கு இன்று மிகவும் ஒரு நல்ல மனநிலையை மாற்றும். அது உங்களது மனநிலையை மாற்றுவது மட்டுமின்றி உங்களை பற்றி, உங்களது வாழ்க்கை துணை பற்றி உங்களுக்கு இருக்கும் தவறான புரிதலையும் அது சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு இன்று உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் குடும்ப நலனுக்காக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் உங்களுக்கும் இடையில் வேறொருவர் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இன்று சற்று கவனமாக இருக்கவும். அதை நீங்கள் இன்று அனுசரித்து பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தில் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நேர மேலாண்மை மிகவும் முக்கியம். உங்கள் ஓய்வு நேரத்தை நீங்கள் பயனுள்ளதாக அல்லது உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்யக்கூடியதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் பல பேர்களில் பின்தங்கியவராக இருப்பீர்கள் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களது திருமண பேச்சுக்கள் மூலமாக ஏற்படும். உங்கள் திருமண பேச்சுக்கள் அனைத்தும் இன்று சிறந்த ஒரு நல்ல பலனை அளிக்கும். திருமண தேதிகள் குறிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல ஒரு கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் நீங்கள் கண்டிப்பாக எந்த தயக்கமும் இன்றி திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நல்ல வரன், மனதிற்கு பிடித்த வரன் உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் மிகவும் சிறப்பான ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்களுடன் நீங்கள் சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய இந்த தினம் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வேறு சில நெருக்கமானவர்களுடன் நீங்கள் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. இன்றைய தினம் மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைய பெற்றுள்ளது. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சில விவாதங்கள் ஏற்படலாம். அது ஆரோக்கியமான விவாதமாகவே முடியும் என்பதால் உங்களுக்கு இன்று குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல புரிதல் ஏற்படுவது வாய்ப்பாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு பல நன்மைகள் அளிக்கக்கூடியதாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மனதிற்கு விரும்பிய மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் கூடும் நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். மேலும் இன்றைய தினம் நமது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாலையிலேயே ஒரு நல்ல தகவல் வந்து சேரும் நாளாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்று ஸ்டார்டிங்கே இன்றைய நாளின் ஸ்டார்டிங்கே மிகவும் நல்ல இனிமையான ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் நிறையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாத நம்ம வீடியோ உங்களுக்கு தினசரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. தினசரி நமது வீடியோவோட ராசி பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு அப்டேட் உடனுக்குடனே கிடைக்க பெறுவீங்க. நாளைய தின ராசி பலன்களோட மேலும் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.